நீலகிரி மாவட்டம் உதகை ரெக்ஸ் மேல்நிலைப் பள்ளியில் தேசிய பேரிடர் மீட்புக் குழு மற்றும் தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை ஆகியவை ஒன்றிணைந்து பேரிடர் காலங்களில் ஏற்படும் விபத்துகளில் மீட்பு வீரர்கள் எவ்வாறு செயல்படுகிறார்கள் என்பது குறித்து விழிப்புணர்வு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு அவர்கள் கலந்து கொண்டு பார்வையிட்டார். இதில் கட்டிட இடிபாடுகள் ஏற்பட்டால் எவ்வாறு விபத்தில் இருந்து வெளியேற வேண்டும், விபத்துகளில் காயம் ஏற்பட்டால் எவ்வாறு முதலுதவி சிகிச்சை அளித்து மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் உள்ளிட்ட ஒத்திகைகள் மாணவர்களுக்கு தத்ரூபமாக செய்து காண்பிக்கப்பட்டது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சி தேசிய மீட்புக் குழுவினர் துணை கமாண்டன்ட் ஸ்ரீதர் ராஜகோபால், தீயணைப்பு மற்றும் மீட்புப் பணிகள் துறை உதவி மாவட்ட அலுவலர் தவமணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உதகை கோட்டாட்சியர் மகாராஜ், உதகை வட்டாட்சியர் சரவணகுமார், ரெக்ஸ் மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் கிறிஸ்டோபர் லாரன்ஸ் உட்பட அரசு துறை அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
தந்தை பில்டிங்ல ஒருத்தர் சிக்கிட்டாரு. அதற்காக வர்றாங்க. வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு மட்டும் பாருங்க. இந்த கவர்மெண்ட் பண்றாங்க. லேடர், அலுமினியத்திலான லேடர் நபரை அந்த சோதனையில போட்டு ஒரே ஆளா எப்படி ஹேண்டில் பண்றாங்க, ஒரே நபரை ஒருத்தரை எப்படி ஹேண்டில் பண்றாங்க அப்படிங்கிறது தான். சுசுகி வரும்போது எப்படி கொண்டு போறாங்க, எப்படி கொண்டு போறாங்க? டைரக்டா ஆம்புலன்ஸ் ஏத்துறாங்க, ஸ்ட்ரெச்சர்ல கொண்டு போலாம். ஆனா ஆம்புலன்ஸ்
இது நல்லா கவனிங்க. கட்டட இடிபாடுல சிக்கின ஒரு குழந்தைய மீட்பு படையினர் எவ்வாறு மீட்டு வருகிறார் என்பது ஒரு ஒத்திகை நிகழ்ச்சி. பாதுகாப்பா குழந்தையை காப்பாத்தியாச்சு. அடுத்து பாருங்க, ரோப்பு ரெஸ்கியூ மூலியமா.
Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.